அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மற்றும் ஒரு அழகான காலை பொழுதில் உற்சாகமான பொழுதில் இணைந்திருக்கின்றோம் நாங்கள் thalaivasal நிகழ்ச்சியோடு. thalaivasal நிகழ்ச்சியில் அத்தனை அம்சங்களையும் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருப்பீர்கள். இன்றும் உங்கள் எதிர்பார்ப்பிற்கு சற்றும் குறையாமல் காத்திரமான சுவாரஸ்யமான பல்வேறு விடயங்களையும் சுமந்தவாறு இன்றைய thalaivasal வர இருக்கின்றன. வாருங்கள், அத்தனை அம்சங்களையும் பார்த்துவிடலாம். இன்றைய தலைவாசலின் யாவரும் கேளீர் பகுதிக்கு வந்தாயிற்று. இன்றைய தினம் நாங்கள் எதை பற்றி பேசுகின்றோம் என்றால், குழந்தை இன்மை தொடர்பான சிகிச்சை முறைகளை ஆழமாக அலசுவதாக இன்றைய யாவரும் கேளீர் அமையப்போகின்றது. இந்த சிகிச்சை முறைகள் எப்படியெல்லாம் இருக்கின்றன, இதில் அந்த சிகிச்சைகளை நாடுபவர்களுடைய மனநிலை, அவர்களுக்கு அச்சம் எப்படி இருக்கின்றது, இது பற்றிய புரிந்துணர்வுகளை எல்லாம் ஏற்படுத்திக் கொள்ளும் முகமாக இன்றைய யாவரும் கேளீர் உங்களை வந்து சேர காத்திருக்கின்றது. வாருங்கள், நிகழ்ச்சியில் பார்க்கலாம். இன்றைய தினம் யாவரும் கேளீர் பகுதியில் நான் ஏலவே கூறியது போன்று இந்த குழந்தை இன்மை சார்ந்த பிரச்சனைகளுக்கு எவ்வாறான சிகிச்சைகள் இருக்கின்றன என்பது பற்றியதாக துல்லியமாகவும் ஆழமாகவும் இன்று நாங்கள் அலச காத்திருக்கின்றோம். ஏனென்றால் இந்த குழந்தையின்மை பிரச்சனைக்கான தீர்வுகளை நாடி செல்பவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அச்ச மனநிலை அல்லது ஒரு தன்னம்பிக்கையற்ற மனநிலை, அது மாத்திரமல்லாமல் பலருடைய பேச்சுக்கள், பலருடைய ஆலோசனைகளையும் அவர்கள் கேட்கின்றார்கள். ஆக முறையான ஒரு வைத்தியருடைய ஆலோசனையானது எப்படி இருக்கும், அவர்கள் எப்படியான சிகிச்சைகளை நாடுகின்ற போது அதற்கான தீர்வுகள் எவ்வளவு காலக்கிரமத்தில் கிடைக்கக்கூடியதாக இருக்கும் என்பது பற்றியெல்லாம் இன்றைய தினம் நாங்கள் பேசப்போகின்றோம் யாவரும் கேளீர் பகுதியில். இதற்காக எங்களோடு ARC மருத்துவமனையின் தலைமை மருத்துவ நிபுணர் டாக்டர் திருமதி மகாலட்சுமி சரவணன் அவர்கள் இணைந்திருக்கின்றார். அவரோடு நாங்கள் தொடர்ச்சியாக பேசலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
ஆமாம், நாங்கள் ஏற்கனவே கூறியிருந்தேன், நான் இந்த குழந்தையின்மை என்ற பிரச்சனை பற்றி நாங்கள் பல சந்தர்ப்பங்களில் பலவாறு பேசியிருக்கின்றோம். அதற்கான காரணங்கள் என்ன, தாக்கம் செலுத்துகின்ற ஆண்களுக்கு தாக்கம் செலுத்தும் காரணங்கள் அப்படியெல்லாம் பேசி இருக்கின்றோம். ஆனால் இந்த சிகிச்சை முறை என்று வருகின்ற போது எப்படியான சிகிச்சை முறைகளுக்கு எவ்வளவு காலங்கள் எடுக்கும், எப்படியான குறைபாடு அல்லது பிரச்சனைகள் சவால்களுக்கு உட்பட்டவர்களுக்கு எவ்வகையான தீர்வுகள் பொருத்தமானவையாக இருக்கும், இது பற்றி நாங்கள் எங்களுடைய கலந்துரையாடலில் ஆரம்பத்தில் கூறுங்களேன்.
ஓகே. ஸோ இப்போ இந்த குழந்தையின்மை அப்படின்ற ஒரு பிரச்சனையோட வரும்போது பார்த்தா, நாங்கள் சொல்கிறது வந்து என்னென்னா, அவங்க முதல் முதல்ல தம்பதியினராக வரணும். அவங்க கணவன் மட்டும் வரதோ இல்லை மனைவி மட்டும் வரதோ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அது பயன்படாது. ரெண்டு பேரும் வரும்பொழுது தான் என்ன காரணத்தினால அவங்களால கருத்தரிக்க முடியலை அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக அவங்க வரும்பொழுது நம்ம பார்க்கக்கூடியது அவங்களுடைய வயது, என்ன வயதில் இவங்க சிகிச்சைக்கு வராங்க. ஒரு சிலர் திருமணமாகி ஒரு வருட 2 வருட காலகட்டத்திலே வந்துடுவாங்க. பட் ஒரு சிலர் 12 வருஷம் 15 வருஷம் கழிச்சு 18 வருஷம் கழிச்சு எல்லாமும் சிகிச்சை மேற்கொள்ள வரவங்க வராங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு எந்த காலகட்டத்தில் நம்ம சிகிச்சையை முடிக்கணும் அப்படின்றது இவங்களுடைய வயது வச்சு தான் நாங்கள் முக்கியமாக வந்து தீர்மானிக்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றதையும் பார்ப்போம். அந்த பெண்ணுக்கு எவ்வளவு கருமுட்டைகள் இருக்குது, அவங்க கணவருக்கு எவ்வளோ விந்தணுக்கள் இருக்குது, இவங்க என்னென்ன மாதிரியான சிகிச்சைகள் மேற்கொண்டிருக்காங்க, பெண்ணுக்கு ஏதாவது வந்து கருக்குழாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குதா, இதெல்லாம் பார்த்து கண்டு ஆராய்ஞ்ச பிறகு தான் இவங்களுக்கு முதல்ல என்ன சிகிச்சை கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வருவோம். ஸோ ரொம்ப குறுகிய காலம் திருமணமாகி இருந்தாங்க அப்படின்னா இயற்கையாக கருத்தரிக்கிறதுக்கு மருந்துகள் கொடுத்து தாம்பத்தியம் மூலியமாக கருத்தரிக்க வைக்கிறதுக்கு முயற்சிகள் எடுக்கப்படும். இல்லை ஒரு 3 வருஷம் அந்த மாதிரி ரொம்ப ஒரு குறுகிய காலகட்டம், ரொம்ப இளம் தம்பதியினர் ஒரு 30 வயதிற்கு உட்பட்டவங்களா இருந்தாங்கன்னா நம்ம சுலபமான சின்ன சின்ன சிகிச்சைகள், விந்தூசி அடித்தல், அதாவது IUI treatment, intrauterine insemination சொல்லுவோம், அந்த மாதிரி சிகிச்சை மூலியமாக நம்ம முயற்சி பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் வயது முதிர்ந்தவங்க, திருமணமாகி 5 வருடத்திற்கு மேற்பட்டவங்க, ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க, பெண்களுக்கு வந்து கருமுட்டைகள் ரொம்ப குறைவாக இருந்தாலோ ஆண்களுக்கு வந்து விந்தணுக்கள் ரொம்ப குறைவாக இருந்தாலோ அப்போ இவங்களுக்கு ரொம்ப காலதாமதம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சோதனை குழாய் சிகிச்சைக்கு உட்படுத்துவோம். ஸோ இப்போ இந்த இயற்கை தாம்பத்தியம்னும் போது அவங்களுக்கு எல்லாமே நல்லா இருந்ததுன்னா அவங்க எங்ககிட்டக்க சிகிச்சைக்கு வந்து அந்த மாதமே நம்ம துவங்கிட முடியும். 1 மாதம் 2 மாதத்துக்குள்ளார அவங்களுடைய சிகிச்சை முடிஞ்சிடும். இந்த விந்து அடித்தல், இந்த IUI சிகிச்சை அப்படின்னு சொல்லும் பொழுதும் அவங்களுக்கும் 1 மாதம் 2 மாத காலகட்டத்தில் முடிஞ்சிடும். சோதனை குழாய் சிகிச்சைக்கு போகிறவங்க மட்டும் அவங்கவுங்களுடைய உடலுக்கு ஏற்ப குறைந்தது ஒரே மாதத்துலேயும் பண்ணலாம். நம்ம வந்து பிரச்சனைகளுக்கு என்ன அப்படின்றத பார்த்து சரிப்படுத்தி செய்யும் பொழுது இந்த சிகிச்சை 4 மாதம் 6 மாதம் வரையும் நீடிக்க வேண்டிய ஒரு தேவையும் ஏற்படலாம்.
எப்படியாக இந்த தீர்மானிக்கின்றீர்கள் நீங்கள் இவர்களுக்கு இந்த சிகிச்சை முறைதான் உசிதமாக இருக்கும் என்பதை நீங்கள் எந்த அடிப்படையில் மருத்துவ உலகத்தில் தீர்மானிக்கின்றீர்கள் என்பது பற்றி கூறுங்கள்.
ஓகே. ஸோ முதன் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இவங்க வரும்பொழுது நம்ம மெயினாக பார்க்கக்கூடியது இவங்களுடைய வயது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. அதுக்கப்புறம் இவங்களுடைய திருமண காலகட்டம், திருமணமாகி 1 வருடமா, 2 வருடமா, 5 வருடமா, 5 வருடத்திற்கு மேலே 10 15 வருடமா, இது ரெண்டாவது முக்கியமான ஒரு ஆலோசனை. அதுக்கப்புறம் அவங்களுடைய குடும்பத்தில் அவங்க கூட பிறந்தவர்கள் யாருக்காவது வந்து இந்த குழந்தையின்மை பிரச்சனை இருக்குதா அப்படின்றதையும் பார்க்குறோம். இவர்களே அந்த குடும்பத்தில் ரொம்ப காலதாமதம் ஆகி பெற்றெடுக்கப்பட்ட பிள்ளைகளா அப்படின்றதையும் பார்ப்போம். ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து இரத்த பரிசோதனைகள் செய்வோம். அதில் இவங்களுடைய கருமுட்டைகள் எவ்வளவு இருக்குது, மற்ற தாக்கம் ஏதாவது இவங்களுக்கு பிளட் சுகர்ஸ் ஏதாவது அதிகமாக இருக்குதா, இல்லை இவங்களுக்கு வந்து ஹார்மோன் வேறுபாடுகள் ஏதாவது இருக்குதா அப்படின்றதெல்லாம் பார்ப்போம். அண்ட் எல்லா இடங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சுலபமாக வந்து அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனிங் பண்ண முடியுது. ஸோ இதில் வந்து அவங்களுக்கு கருமுட்டைகள் எவ்வளவு இருக்குது, கர்ப்பப்பை எப்படி இருக்குது, கர்ப்பப்பையில் ஏதாவது கட்டிகள் ஏதாவது இருக்குதா, அவங்களுடைய கருக்குழாய் எப்படி இருக்குது, கிருமி தாக்கம் ஏதாவது இருக்குதா அப்படின்றத பார்ப்போம். ரொம்ப முக்கியமாக கருக்குழாயில் வந்து ஏதாவது அடைப்பு ஏதாவது இருக்குதா அப்படின்றதையும் பரிசோதனை எடுத்து பார்ப்போம். ஆண்களுக்கும் அவங்களுடைய கணவருக்கும் இதே மாதிரி ரத்த பரிசோதனைகள் எல்லாமே எடுப்போம். ஆண்களுக்கு ரொம்ப முக்கியமான பரிசோதனை அப்படின்றது விந்து பரிசோதனை. ஸோ அதில் இவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு அணுக்கள் இருக்குது, அதோடைய துடிப்பு எப்படி இருக்குது, வடிவம் எப்படி இருக்குது, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இவங்க என்ன மாதிரி சிகிச்சை ஏற்கனவே மேற்கொண்டிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஏற்கனவே பல முறை வெளியில் சிகிச்சை எடுத்து தோல்வி அடைஞ்சு எங்ககிட்ட வந்திருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது மறுபடியும் தோல்வி அடைஞ்ச அதே சிகிச்சையை கொடுக்காம அதோட ஒரு படி கூட இருக்கக்கூடிய வெற்றி அளிக்கக்கூடிய சிகிச்சைக்கு அவங்கள மேற்கொள்வோம். ஸோ முதன் முதலியாக எங்கள் கிட்டக்க வராங்க, எந்த சிகிச்சைகளுமே எடுக்கலை அப்படின்னும் போது அவங்களுக்கு எல்லாமே நல்லா இருந்தால் அடிப்படை சிகிச்சையிலிருந்து அவங்களுக்கு சிகிச்சை கொடுக்க ஆரம்பிப்போம்.
எப்படியான போதும் நீங்கள் கூறியிருந்தீர்கள் இந்த கருக்குழாயில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் சில வேளை அதற்கான சில சத்திர சிகிச்சைகள் இவை ஏற்படுத்தப்படக்கூடும். அப்படியாக ஏதேனும் சத்திர சிகிச்சைகளுக்கு உட்படுத்தப்பட்டவர்களுக்கு அந்த முறையான சிகிச்சைகள் வழங்கப்பட்ட பின்பு எவ்வளவு காலத்தின் பிற்பாடு அவர்கள் இந்த கருத்தரிப்பு பற்றி சிந்திப்பது அல்லது அதற்கான செயற்பாடுகளில் இறங்குவது என்பது பொருத்தமானதாக இருக்கும்? அது பற்றி கூறுங்களேன்.
ஸோ இப்போ வந்து அவங்களுக்கு என்ன மாதிரி சிகிச்சைகள் நாங்கள் கொடுத்தோம் அப்படின்றத வச்சு தான் அவங்க எத்தனை மாதத்திற்கு அப்புறம் கருத்தரிக்க முடியும் அப்படின்றத சொல்ல முடியும். ரொம்ப சுலபமான சிகிச்சை மேற்கொண்டவங்க இப்போ பார்த்தீங்கன்னா டயக்னாஸ்டிக் ஹிஸ்ட்ரோலாப்னு சொல்லுவோம். ஜஸ்ட் ஒரு லேப்ரோஸ்கோப்பை போட்டு எதனால் இவங்க கருத்தரிக்கலை அப்படின்றத பார்த்துருப்போம். இது வந்து ரொம்ப ஒரு சிம்பிள் ப்ரொசீஜர் தான். இது நம்ம சிகிச்சை கொடுத்து அடுத்த மாதமே இவங்க கருத்தரிக்க ஆரம்பிக்கலாம். பட் அதே இது வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய கர்ப்பப்பையில் ஏதாவது கட்டிகள் இருந்து அந்த கட்டிகளை நாங்கள் அகற்றிட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த கட்டி எவ்வளோ பெரிய கட்டி, எந்த இடத்துல இருந்து எடுக்கப்பட்டது, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து கர்ப்பப்பையில் எந்த அளவுக்கு தையல் ஆழமாக போட்டிருக்கோன்றதை வச்சு தான் குறைந்தது இவங்க 2 மாதத்தில் கருத்தரிக்கலாமா, இல்லை 6 மாதம் காலகட்டம் வரைக்கும் இவங்க வந்து கரு பெற போகிறத வந்து தள்ளி போடணுமா, இது எல்லாமே வந்து முடிவெடுக்க முடியும். ஸோ அவங்க என்ன மாதிரி சிகிச்சைகள் செஞ்சுருக்காங்க, அந்த சிகிச்சைகளுடைய பின்விளைவுகள் என்னவா இருக்கக்கூடும் அப்படின்றத வச்சு தான் குறைந்தது 1 மாதம் 2 மாதம் அதிகபட்சம் 6 மாதம் வரைக்கும் இவங்களுடைய குழந்தை பெறக்கூடிய அந்த காலகட்டத்தை நாங்கள் நிர்ணயிக்கிறோம்.
தொடர்ச்சியாக பேசலாம். குழந்தையின்மை பற்றியதாகவும் அதற்கான காரணங்கள், அதன் சிகிச்சை முறைகள், தீர்வுகள் என்பது பற்றியும் அலசிக் கொண்டிருக்கின்றோம். இந்த குழந்தையின்மை பற்றிய பிரச்சனைகள் எவ்வளவு வகையில் எல்லாம் ஏற்படுகின்றன, அவற்றுக்கான தீர்வுகள் என்ன, எவ்வளவு காலங்களில் அந்த தீர்வுகளுக்கு பிற்பாடு கருத்தரிக்கலாம் என்பது பற்றிய ஆழமான கலந்துரையாடல் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அதேவேளை பார்க்கின்ற போது டாக்டர், பொதுவாக இந்த மாதவிடாய் பிரச்சினை பெண்களுக்கு இருக்கக்கூடியது. இந்த மாதவிடாய் பிரச்சினை எப்படியெல்லாம் இந்த கருத்தரிப்பு என்பதில் தாக்கம் செலுத்துகின்றது, அல்லது அவர்களுடைய சிகிச்சை காலத்தின் போது கூட இந்த மாதவிடாய் பிரச்சினை அவர்களுக்கு தாக்கம் செலுத்துவதானால் அது எந்தெந்த வழிகளிலெல்லாம் தாக்கம் செலுத்துகின்றன, அது பற்றி கூறுங்களேன்.
ஸோ இந்த மாதவிடாய் அப்படின்றது வந்து பார்த்தோம்னா ரொம்ப சுலபமாக சொல்லணும்னா பெண்களுக்கு ஒரு மாதத்திற்கு ஒரு கருமுட்டை விடுபடும். ஸோ அந்த ஒரு கருமுட்டை சரியான காலகட்டத்தில் வந்து அது உற்பத்தி ஆகி அது விடுபட்டுதுன்னா அவங்களுடைய மாதவிடாய் சீராக இருக்கும். ஒவ்வொரு மாதமும் குறிப்பிட்ட அந்த நாட்கணக்கில் கரெக்டாக அவங்களுக்கு அந்த மாதவிடாய் வரக்கூடும். ஸோ அதில் ஏதாவது ஒரு கோளாறு ஏற்படும் பொழுது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதவிடாய் சீராக இல்லாமல் போகிறதுன்றது ரொம்ப நம்ம இயற்கையாக பார்த்துட்ருக்குறோம். ஸோ இதில் ரொம்ப முக்கியமான காரணம் வந்து நீர்க்கட்டிகள் பிரச்சனை, பாலிசிஸ்டிக் ஓவரிஸ் அப்படின்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு ஒரு 100 பெண்களில் ஒரு 40 பேராவது வந்து இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் இருப்பாங்க. இது தவிர மற்ற பிரச்சனைகள் பார்த்தோம்னா எண்டோமெட்ரியோசிஸ், அதாவது கருமுட்டைப்பையில் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளாலையும் வந்து இவங்களுடைய மாதவிடாய் சீராக வராமல் போகிறதுக்கு காரணம் ஏற்படும். சிலருக்கு வந்து கருமுட்டைகள் குறைவாக இருக்கும். ஸோ அவங்க வந்து ப்ரீமெச்சூர் மெனப்பாஸ்னுவோம், இள வயதிலேயே வந்து அந்த மாதவிடாய் நிற்கக்கூடிய ஒரு பருவத்திற்கும் வருவாங்க.
ஆஹா.
ஸோ ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா, ஒரு இளம் பெண் பருவம் அடைஞ்ச உடனேயே அந்த பெண்ணை வந்து பேணி காக்கிற அவங்களுடைய பெற்றோர்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது, பெண்ணுக்கு வந்து ஒரு 18 வயதிற்கு அப்புறம் 14லேருந்து 18 வயது வரைக்கும் மாதவிடாய் சீராக இல்லைனாலும் பரவாயில்ல, பட் 18 வயதிற்கு அப்புறம் சரியாக சீராக வருதா அப்படின்றத பார்க்கணும். தேவைப்பட்டால் ஒரு மருத்துவர்கிட்ட, ஒரு மகப்பேறு மருத்துவர்கிட்ட ஒரு ஆலோசனை எடுத்துக்கிறதும் நல்லது. ஸோ இதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிகிச்சைகள் கொடுக்கும்போதும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு சரியான கருமுட்டைகள் வளர்ச்சி வர்றது கிடையாது. ஸோ அப்போ நம்ம இதற்கு செயற்கையாக மாத்திரைகள் கொடுக்க வேண்டியது இருக்கும், ஊசிகள் கொடுக்க வேண்டியது இருக்கும். இதெல்லாம் கொடுத்து அந்த கருமுட்டையை வளர வைக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும். ஸோ இதுதான் முக்கியமாக வந்து என்னென்ன காரணத்தினால அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைக்கு உட்படுறாங்க அப்படின்னு முக்கியமாக பார்த்தோம்னா, இதில் முதல் காரணம் வந்து அவங்களுடைய உடல் பருமன். உடல் பருமன் அதிகரிக்க அதிகரிக்க இவங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் தொடங்கிறது. இவங்களுக்கு உடலில் இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் எல்லாமே வந்து டீஅரேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. அதை தொடர்ந்து மாதவிடாய் டிஸ்டர்பன்ஸும் வந்துடுது. ஸோ இது தவிர தான் மற்றது நம்ம பார்த்தது பாலிசிஸ்டிக் ஓவரிஸ், எண்டோமெட்ரியோசிஸ், இது எல்லாமே. ஸோ நம்ம மாதவிடாய் அப்படின்னு சொல்லும்போது இதுதான் ஒரு பெண்ணுடைய ஒரு ஆரம்பம். ஒரு பின்னாடி இவங்களுக்கு ஒரு குழந்தை பேர் எப்படி இருக்க போகுது எல்லாமே வந்து தீர்க்கமாகிறது அவங்களுடைய மாதவிடாயில் தான். ஸோ இதில் நம்ம முதல்ல இருந்தே வந்து ரொம்ப கவனமாக இருந்தோம் அப்படின்னா அவங்களுடைய உடல் பருமன், அவங்க எடுக்கக்கூடிய உணவு வகைகள், இது எல்லாமே நம்ம ஜாக்கிரதையாக பார்த்தோம்னா கண்டிப்பாக இந்த குழந்தையின்மை அப்படின்ற பிரச்சனையில் அவங்க உட்படாமல் நம்ம ஓரளவுக்கு அவங்கள வந்து பாதுகாக்க முடியும்.
பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும். ஆமாம், அதேவேளை டாக்டர், சிலருக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கும் என்னவென்றால் அவர்கள் கர்ப்பம் தரிப்பார்கள், ஆனால் அவர்களுக்கு விரைவில் அந்த கரு சிதைவடைந்துவிடும். அவர்களால் முழுமையாக அந்த 10 மாதங்கள் அந்த கருவை சுமக்க முடியாத ஒரு நிலை ஏற்படும். இப்படியானவர்களுக்கு எப்படியெல்லாம் தீர்வுகள் இருக்கின்றன, அதை பற்றி கூறுங்கள்.
ஸோ ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறை கரு கலைஞ்சிருக்கும். ஸோ ஒரு முறை கரு கலைஞ்சிருந்தால் நம்ம அதை பற்றி ரொம்ப பயப்படணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா எந்த ஒரு கருவுமே வந்து ஒரு முறை கலையிறதுன்றது ஒரு சாதாரண விஷயம்தான். ஆனால் 2-3 முறை மேலேயோ இல்லை 2-3 முறையே கூட கரு கலைஞ்சிருந்தா கூட கண்டிப்பாக என்ன காரணம்ன்றதை பார்க்கணும். அதில் முக்கியமாக வந்து அது எந்த மாதத்தில் கலைஞ்சது கருன்றதும் ரொம்ப முக்கியம். முதல் 3 மாதங்களில் கலையக்கூடிய கருக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி கருக்கள் வந்து அவங்களுடைய குரோமோசோமல் ப்ராப்ளம், மரபணுக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளால் அவங்களுக்கு கருச்சிதைவுகள் ஏற்படும். இல்லை கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம். பிறவியிலேயே கர்ப்பப்பையில் வந்து இவங்களுக்கு சுவர் ஏதாவது இருக்கலாம். இல்லை பைகார்னுவேட் யூட்ரஸ்ன்னு சொல்லுவோம், கர்ப்பப்பை வந்து பிளவுபட்டு காணப்படலாம். இல்லை இவங்களுக்கு வந்து கர்ப்பப்பையே வந்து இரண்டாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பலதரப்பட்ட கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளால் முதல் 3 மாதத்தில் வந்து இவங்களுக்கு கருச்சிதைவுகள் ஏற்படும். சிலருக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ்னாலையும் ஏற்படும். ஸோ அதை தவிர வந்து பார்த்திங்கன்னா இம்யூனாலஜிக்கல் ப்ராப்ளம், ஆன்டிபாஸ்போலிபிட் ஆன்டிபாடி சின்ட்ரோம்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி இவங்களுக்கு ரத்தத்திலேயே வந்து கருவை கலைக்கக்கூடிய அளவுக்கு உயிரணு அணுக்கள் உளமாறிட்டு இருக்கிறதுனாலையும் இவங்களுக்கு கருச்சிதைவுகள் ஏற்படலாம். ஸோ இது என்ன காரணத்தினால கருச்சிதைவு ஏற்படுதுன்றதை நம்ம முதல்ல கண்டுபிடிக்கணும். 4வது மாதத்திலிருந்து 6வது மாதம் 7வது மாதம் வரைக்கும் ஆகக்கூடிய கருச்சிதைவுகள் எல்லாமே வந்து முக்கால்வாசி பார்த்தோம்னா கர்ப்பப்பையுடைய பலகீனத்தினால ஆகக்கூடியதாக இருக்கும். இல்லை ஒரு சிலர் வந்து ப்ரீடெர்ம் லேபர் அப்படின்னு குறை மாத பிரசவிக்கிறதுனால ஆகக்கூடிய கருச்சிதைவுகள் ஆகும். ஸோ எந்த மாதத்தில் கருச்சிதைவுகள் ஆகுது அப்படின்றத நம்ம ரொம்ப நுண்ணியமாக அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ஹிஸ்ட்ரி டீட்டெயில்ஸை வச்சு பார்த்தோம்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து இது எங்கத்திய பிரச்சனை அப்படின்றத லொக்கேட் பண்ணி அதுக்கு உண்டான தீர்வை சுலபமாக கொடுக்க முடியும்.
அதேவேளை டாக்டர், இப்படி ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் இரண்டு விதமான சிகிச்சைகள் ஒருவேளை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது அவர்கள் ஒருவேளை கருவுற்றார், அந்த பெண் கருவுற்றாரேயானால் அந்த கால பகுதியில் அவர் எவ்வாறான விடயங்கள் எல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அந்த 10 மாத கால பகுதியில், அது பற்றி கூறுங்களேன்.
ஓகே. ஸோ இப்போது இவங்க வந்து அடிக்கடி கருச்சிதைவுகள் ஆகி அதுக்கப்புறம் கரு உற்ற பின் எப்போ அவங்களுக்கு வந்து மாதவிடாய் தள்ளி போகுதோ, அவங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சி டெஸ்ட் பாசிட்டிவ்னு வருதோ, உடனே வந்து மகப்பேறு மருத்துவர்கிட்ட போய் ஹார்மோன்ஸ் ஏதாவது சப்போர்ட் தேவைப்பட்டுதுன்னா அதை எடுக்க ஆரம்பிச்சிடணும். ஒரு சிலருக்கு அதையும் மீறி ரத்தம் வந்து மெல்லியதாக வைக்கிறதுக்காக சில ஸ்பெஷல் இன்ஜெக்ஷன்ஸ் தேவைப்படலாம். ஸோ அந்த மாதிரி ஊசிகளையும் அவங்க அடிக்க ஆரம்பிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி கர்ப்பப்பை வாய் பலகீனமாக இருக்கிறவங்க ரொம்ப அதிகமான வேலைக்கு வந்து அவங்கள உட்கொள்ளாமல் இருக்கணும். முக்கியமாக வந்து ரொம்ப நிற்கக்கூடிய வேலை, நடக்கக்கூடிய வேலை, இதை வந்து கர்ப்பப்பை வாய் பலகீனம் உள்ளவங்க தவிர்த்துறது நல்லது.
ஸோ நம்ம வந்து இவங்க கரு உற்ற பின் நம்மளால் இவங்களுக்கு அந்த கருவை பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப செய்ய முடியாது. ஆனால் கரு தரிக்கிறதுக்கு முன்னாடியே என்ன பிரச்சனைன்னு பார்த்து அதை நம்ம சரிப்படுத்தியிருந்தோம்னா, இப்போ கர்ப்பப்பைக்குள்ளார ஒரு சுவர் இருந்திருந்ததுன்னா அந்த சுவரை நம்ம அகற்றி இருக்கணும் இவங்க கரு தரிக்கிறதுக்கு முன்னாடியே. ஸோ அப்போது இந்த வாட்டி இவங்களுக்கு ஏற்கனவே வந்து ஒரு 4-5 மாதத்திற்கு கரு கலைஞ்சிருந்ததுன்னா இந்த வாட்டி இவங்களுக்கு கரு 10 மாதம் வரைக்கும் போகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாமல் அதிகமாக வந்து அவங்க வந்து அலையிறது, தேவையில்லாமல் தன்னை ரொம்ப வருத்திக்கிறது, டென்ஷன், ஸ்ட்ரெஸ் இது எல்லாமே வந்து அவாய்ட் பண்ணணும். ஒரு சில முக்கியமான தருணங்களில் அவங்க கணவர் கூட உடல் உறவையும் தவிர்க்கணும் அப்படின்றதையும் நாங்கள் சொல்லுவோம்.
எப்படியான போதும் இந்த சமூக மட்டத்தில் பார்க்கின்ற போது இந்த பரிசோதனை குழாய் குழந்தைகள் என்பது பற்றியதான பல்வேறு கருத்தியல்கள் இருக்கின்றன. மக்களிடையே அவையே ஒரு விதத்தில் இந்த சிகிச்சைக்காக வருபவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தி விடுகின்றது. அவர்கள் ஒரு அடி பின்னுக்கு நிற்கின்றார்கள் இவற்றில்.
கண்டிப்பாக.
ஆக எப்படியான பிரச்சனைகளை அவர்கள் எப்படியான உளநிலையில் மனநிலையில் இந்த சிகிச்சைகளுக்கு வருகின்றார்கள், உங்களிடம் அவர்கள் பகிர்ந்து கொள்கின்ற கருத்துக்கள் எப்படியானவையாக இருக்கின்றன, அது மாத்திரமல்லாமல் இந்த பரிசோதனை குழாய் குழந்தை சிகிச்சை முறை என்பது எப்படியானது, அதில் வரக்கூடிய பக்க விளைவுகள் ஏதேனும் இருக்கின்றனவா இல்லையா, அது பற்றி கூறுங்களேன் டாக்டர்.
ஓகே. ஸோ இப்போ முக்கியமாக வந்து என்னென்னா, இந்த சோதனை குழாய் சிகிச்சை அப்படின்னும் போதே தம்பதியினருக்கு இருக்கக்கூடிய பெரிய ஐயம் வந்து என்னென்னா, இது எங்களுடைய குழந்தை தானா, இல்லை வேறு ஏதாவது ஒரு குழந்தையை எடுத்து எங்களுடைய கர்ப்பப்பையில் வைப்பீங்களா, இதில் இருக்கக்கூடிய கருமுட்டை என்னோடது தானா, என்னுடைய கணவருடைய விந்தணுக்கள் தானா அப்படின்றது வரக்கூடிய தம்பதியினர் பலரிடம் இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம். இன்னும் வந்து ஒரு சோதனை குழாய் சிகிச்சைன்னு என்ன அப்படின்றதே ஒரு தெளிவு இல்லாமல் நிறைய பேர் ஒரு குழப்ப நிலையில் இருக்கிறாங்க. ஸோ முக்கியமாக அந்த மாதிரி தம்பதியினர் புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அவங்களுக்கு இயற்கையாக கருதரிக்கலை அப்படின்ற காரணத்தினால அந்த பெண்ணுடைய கருமுட்டையையும் அவங்க கணவருடைய உயிரணுக்களையும் எடுத்து கருவா உருவாக்கி கர்ப்பப்பைக்குள்ளார நாங்கள் செலுத்துகிறோம். ஸோ இதுதான் வந்து சோதனை குழாய் சிகிச்சை. ஸோ எத்தனை கரு நாங்கள் கர்ப்பப்பைக்குள்ளார செலுத்துவோம் அப்படின்றது அடுத்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஐயம். எல்லாரும் வந்து எனக்கு 3 கரு வைப்பீங்களா, 4 கரு வைப்பீங்களா அப்படின்னுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இன்னொரு தெளிவு என்ன தெரியணும் அப்படின்னா, கருவை உருவாக்கின பிறகு எத்தனாவது நாள் நாங்கள் அந்த கருவை உள்ளுக்குள்ளார வைக்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். 2வது நாள் அந்த கருவை செலுத்துகிறோம் அப்படின்னா நம்ம 4 கரு கூட உள்ளுக்குள்ளார செலுத்தலாம். 3வது நாள்னா 3 கரு. பட் நாங்கள் வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஏஆர்சியில் 5வது நாள் கரு மட்டும்தான் கர்ப்பப்பைக்குள்ளார நாங்கள் செலுத்துகிறோம். ஸோ அப்படி வைக்கக்கூடிய போது ஒரு கரு இல்லை 2 கரு வச்சோம்னா அது கர்ப்பப்பையில் ஒட்டி வளரக்கூடிய தன்மை ரொம்ப அதிகமாகவே இருக்கும். பிளாஸ்டோசிஸ்ட் ட்ரான்ஸ்ஃபர்னும். ஸோ எல்லாருக்கும் வந்து அதிகமான கரு வச்சு அதிகமான குழந்தைகள் பிறக்கணும் அப்படின்றது ரொம்ப அவங்களுடைய விருப்பமாக இருக்கலாம். பட் முக்கியமாக அவங்க என்ன புரிஞ்சிக்கணும்னா, இயற்கையில் கர்ப்பப்பை ஒரு கருவை வந்து சுமக்கிறதுக்கு மட்டும்தான் வடிவமைக்கப்பட்டிருக்குது.
ஸோ நம்ம வந்து கொஞ்சம் இன்னொரு குழந்தைய சுமக்கக்கூடிய அளவுக்கு நம்ம கர்ப்பப்பையையே தயாரிக்கலாம், தயார்படுத்தலாம், அவங்களுக்கும் தேவையான அளவுக்கு சிகிச்சைகள் கொடுக்கலாம். ஆனால் 2 கருவுக்கு மேலே கர்ப்பப்பையால் ஒரு 10 மாத காலகட்டம் வரைக்கும் ஒரு கருக்களை சுமக்க முடியாது. ஸோ இது முக்கியமாக அவங்களுக்கு நிறைய இருக்கக்கூடிய குழப்பம், எத்தனை கருவை உள்ளுக்குள்ளார வைப்பீங்கன்றது. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஐயம், நாங்கள் வந்து அப்படி கருதரித்த பிறகு நாங்கள் வந்து எங்களுடைய வேலைகளை செய்யலாமா செய்யக்கூடாதா, 10 மாத காலகட்டமும் படுத்து ரெஸ்ட்லேயே இருக்கணுமா அப்படின்றது அது தேவை கிடையாது. நம்ம சோதனை குழாய் மூலியமாக வந்து சிகிச்சை பெற்று இவங்க கர்ப்பம் அடைந்த பிறகு முதல் 3 மாதம் மட்டும் கொஞ்சம் ஓய்வில் இருக்கிறது நல்லது. ஏன்னா கருச்சிதைவுகள் ஏதாவது நடக்கணும்னா அது முதல் 3 மாதத்தில் தான் நடக்கும். 4வது மாதம் தாண்டின பிறகு வந்து பார்த்திங்கன்னா இவங்க இயற்கையாக கருதரித்த பெண்களுக்கு சமமாக இருக்கலாம். ஸோ அவங்க வந்து ரொம்ப பயந்துக்கிட்டு வீட்டிலேயே இருக்கணும், வெளியில் போகக்கூடாது வரக்கூடாது, அந்த மாதிரி எந்த ஒரு தேவைகளும் கிடையாது. அண்ட் அடுத்து இருக்கக்கூடிய சந்தேகம் என்னென்னா, இதன் மூலியமாக இந்த சோதனை குழாய் மூலியமாக பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து இயற்கையாக பிறக்கக்கூடிய குழந்தைகள் மாதிரியே இருப்பாங்களா, இவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காதா, அவங்களுடைய புத்திசாலித்தனம் எல்லாமே வந்து நார்மலாக இருக்குமா, அவங்களுக்கும் குழந்தைகள் பிறக்குமா அப்படின்றது அடுத்து இருக்கக்கூடிய ஒரு ஐயம். ஸோ இந்த சோதனை குழாய் சிகிச்சை மூலியமாக பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைங்களும் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நம்ம ஒப்பிடலாம். ஸோ எந்த வகையிலையும் வந்து இவங்க மாறுபட்ட குழந்தைகள் கிடையாது. ஸோ அவங்களுடைய செயல்திறன், அவங்களுடைய அறிவு கூர்மை எல்லாமே வந்து இயற்கையாக பிறந்த குழந்தைகளுக்கு ஒப்பிடக்கூடிய அளவிலேயே இருப்பார்கள். ஸோ இந்த மாதிரி இவங்களுக்கு இருக்கிற சின்ன சின்ன ஐயங்களால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த சோதனை குழாய் சிகிச்சை எடுக்கவே மேற்கொள்ளவே பயப்படுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வரக்கூடிய அந்த செய்திகள் எல்லாமே வந்து மருத்துவர்கள் இல்லாமல் மற்றவர்கள்கிட்ட இருந்து அவங்க சேகரிக்கக்கூடிய விஷயங்கள்.
ஆமாம்,
ஸோ இதனால் அவங்க பயந்துட்டு நிறையா பேர் காலதாமதப்படுத்தி சரியான பருவத்தில் வராமல் ரொம்ப காலதாமதமாகி வயது முதிர்ந்த பிறகு சிகிச்சைகளுக்கு வராங்க. ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கு போய் இது சேர்ந்து இது வந்து இயற்கையாக தரிக்கிற குழந்தைய தான் செயற்கையாக நம்ம வந்து உற்பத்தி பண்ணுறோன்றதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா காலதாமதம் இல்லாமல் இன்னும் முன்னவே வந்து அவங்க சிகிச்சைகள் எடுக்கிறதுக்கு வழி கொடுக்கும்.
நாங்கள் பல விடயங்களை பேசியிருந்தோம். ஆனால் இந்த வயது அடிப்படையில் வயது சென்றவர்கள், அதாவது குறிப்பிட்ட அளவை வயதை தாண்டியவர்களுக்கு இந்த சிகிச்சைகள் மூலம் குழந்தை பிறக்கின்ற போது அந்த குழந்தையின் ஆரோக்கியம் மீது ஒரு பயம், ஒரு அச்ச நிலை இருக்கின்றது பலருக்கும். ஆக அப்படியான குழந்தைகளுக்கு ஏதேனும் பிரத்யேக பிரச்சனைகள் தாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா? அப்படி வாய்ப்புகள் இருந்தால் அதற்கான தீர்வுகள் எவ்வாறு இருக்கும்? அது பற்றி கூறுங்களேன் டாக்டர்.
ஸோ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தோம்னா இந்த சோதனை குழாய் மூலியமாக பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து இயற்கையாக பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து ஒப்பிட்டவர்கள் தான். எதுவும் வந்து ரொம்ப பிரச்சனைகள் கிடையாது. பட் 1% இவங்களுக்கு வந்து சில பிரச்சனைகள் வர்றதுக்கு இயற்கை குழந்தைகளோட வாய்ப்புகள் அதிகம்.
அதிகம். ஆஹா.
ஸோ முக்கியமாக வந்து ஒரு வயது முதிர்ந்தவர்கள் இந்த சோதனை குழாய் சிகிச்சைக்கு வரும்பொழுது இவங்களுக்கு ப்ரீ இம்ப்ளான்டேஷன் ஜெனட்டிக் ஸ்க்ரீனிங் அப்படின்னு சொல்லி ஒரு டெஸ்ட்டை கொடுப்போம். இது வந்து என்ன அப்படின்னா, கருவை உருவாக்கின பிறகு அந்த கருவை வந்து கர்ப்பப்பைக்குள்ளார செலுத்துறதுக்கு முன்னாடியே இந்த கரு வந்து நார்மலாக இருக்குதா அப்படின்றத செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய கர்ப்பப்பைக்குள்ளார செலுத்துவோம். ஸோ அந்த மாதிரி நம்ம செலுத்தும் போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பலமுறை கருச்சிதைவுகள் ஏற்பட்டவங்க கூட இந்த வாட்டி கருச்சிதைவு இல்லாமல் கருவை வந்து 10 மாதம் வரைக்கும் சுமக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஏன்னா இது உள்ளுக்குள்ளார வைக்கிறதுக்கு முன்னாடியே நார்மல் பேபியான்றதை நம்ம செக் பண்ணிடுறோம். ஸோ அதே மாதிரி வயது முதிர்ந்தவர்களுக்கும் இதில் வந்து ஒரு 5 கரு 6 கருக்கள் உருவாகுது அப்படின்னா இதில் எது அட்லீஸ்ட் ஒரு 2 கரு 3 கருக்கு பிரச்சனைகள் இருக்குதுன்னா அந்த 2 கரு 3 கருவை நம்ம விட்டுட்டு நல்ல நார்மலாக இருக்கக்கூடிய அந்த 1 2 கருவை கர்ப்பப்பைக்குள்ளார செலுத்துறதுனால கருச்சிதைவுகளுடைய சதவீதம் ரொம்பவே குறைந்துவிடும்.
ஹெல்த்தியான. ஆஹா.
ஸோ இவங்களுக்கு வந்து பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். அவங்க கரு உற்ற பெண் அவங்களுக்கு வந்து 3வது மாதம் வரும்போது நம்ம அந்த என்டி ஸ்க்ரீனிங்னு சொல்லுவோம், ட்ரிபிள் ஸ்க்ரீன் டெஸ்ட் எடுக்கிறது, அதே மாதிரி 5 மாதம் ஆன பிறகு அனாமலி ஸ்கேன் எடுக்கிறது, இந்த மாதிரி ஸ்பெஷல் பரிசோதனைகள் சேர்ந்து இந்த குழந்தை வந்து நல்ல நார்மலாகவே வளருது அப்படின்றத நம்ம கண்காணிக்க முடியும்.
கண்காணிக்கக்கூடியதாக இருக்குமாக. இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் இந்த குழந்தையின்மை சிகிச்சைகள் என்பவை இப்போது நவீனமயப்படுத்தப்பட்டு மிகவும் இலகுபடுத்தப்பட்டிருக்கின்றன இல்லையா? ஆகவே நாங்கள் குழந்தையின்மை என்பதை ஒரு பிரச்சனையாக கருதாமல் முறையான வைத்திய ஆலோசனையை பெற்றுக்கொள்கின்ற போது அதற்கேற்ற அந்த வழிகாட்டல்கள் எங்களுக்கு பிரத்யேகமாக கிடைக்கக்கூடும். இதை தவிர நீங்கள் ஏதேனும் முக்கியமாக வருகின்ற உங்களிடம் ஆலோசனைகளுக்காக வருகின்ற பெற்றோர் அல்லது பெண் ஆண்களிடம் ஏதாவது ஒரு விழிப்புணர்வு வேண்டும், இந்த விடயத்தில் அவர்கள் மிகவும் மாறுபட்ட சிந்தனையில் இருக்கின்றார்கள் என்று கருதினால் எதை கருதுகின்றீர்கள் டாக்டர்?
ஓகே, முக்கியமான விழிப்புணர்வு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண் குழந்தை உள்ளவர்கள் அவங்களுடைய திருமணத்தை வந்து காலதாமதம் இல்லாமல் எவ்வளவு சீக்கிரம் ஒரு நல்ல பருவம் குழந்தை பெறதுக்கு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து ஒரு 22லேருந்து 25 வயது, ஆண்களுக்கு 25லேருந்து 30 வயது. ஸோ காலதாமதப்படுத்தாமல் அவங்களுடைய சரியான பருவத்தில் வந்து அவங்க வந்து கருவுற்றதுக்கு ஆரம்பித்தாங்கன்னா இந்த குழந்தையின்மை அப்படின்ற பிரச்சனை வந்து ஒரு பெரிய அளவில் போய் ஒரு தாக்கமாக இருக்காது அப்படின்றத கண்டிப்பாக எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இப்போ பெண்களும் வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு சமமாக பல துறைகளில் வர்றதுனால பெண்கள் எல்லாருமே வந்து அவங்களுடைய திருமண வயதை தள்ளி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சராசரியாக ஒரு பெண்ணுக்கு திருமணம் ஆகிறதே வந்து பார்த்தோம்னா 26, 27 வயதில் தான். அதுக்கும் அப்புறம் அவங்க ஒரு 2-3 வருடம் கழித்து 30 வயதிற்கு அப்புறம் தான் ஒரு குழந்தை பேரை பற்றியே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க.
இது ரொம்ப ஒரு தவறான செயல் அப்படின்றதுக்கு நாங்கள் நிறைய விழிப்புணர்வுகள் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ கண்டிப்பாக பெண் குழந்தைகள் ஒரு 22லேருந்து 25 வயதுக்குள்ளார திருமணம் மேற்கொள்ளணும். ஆண் மக்களாக இருந்தாங்கன்னா 25லேருந்து 30 வயதுக்குள்ளார அவங்க திருமணத்திற்கு ஏற்பாடு செய்யணும். அவங்களுடைய உடல் பருமன், அவங்க எடுக்கக்கூடிய உணவு, அவங்க யூஸ் பண்ணக்கூடிய electronic திங்ஸ் எல்லாமே வந்து நம்ம ரொம்ப கண்காணிப்போடு இருந்தோம்னா கண்டிப்பாக குழந்தையின்மை பிரச்சனையிலிருந்து நம்ம நிறைய பேரை வந்து விடுபட வைக்க முடியும்.
சிறப்பு. நல்லதொரு கலந்துரையாடலாக அமைந்திருந்தது. பலருக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காத்திரமான கலந்துரையாடலை எங்களோடு டாக்டர் மகாலட்சுமி சரவணன் அவர்கள் தொடர்ந்திருந்தார். ARC மருத்துவமனையின் கருத்தரிப்பு மையத்தின் தலைமை வைத்திய நிபுணராக சேவையாற்றும் அவருக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி டாக்டர்.